மரியாதைக்குரிய தீரன் சின்னமலை அவர்களின் பிறந்த நாளில் அவருக்கு மரியாதை செலுத்துவதில் பாரதிய ஜனதா கட்சி பெருமை கொள்கிறது. மிக ஆரம்ப காலத்திலேயே ஆங்கிலேயரை எதிர்த்து போராடியவர் அவர். அவருக்கு எனது வணக்கத்தை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். பாரதிய ஜனதா கட்சி அனைத்து தியாகிகளையும் மதிக்கக்கூடிய கட்சியாக இருக்கிறது. அதனால்தான் மரியாதைக்குரிய பாரத பிரதமர் அவர்கள் சுதந்திர தினத்தை கொண்டாடும் பொழுது நாம் அனைவரும் அன்சங் ஹீரோஸ், மறக்கப்பட்ட பிரபலம் இல்லாத போராட்ட வீரர்களை பற்றி தெரிந்து கொள்ள வேண்டும் என்ற கோரிக்கையை வைத்தார்கள். ஆக இன்று சுதந்திரத்தை பற்றி பேசும் கட்சிகள் பல சுதந்திரத்தை பற்றி சிந்திக்கவே இல்லை. ஆனால் மறந்த, மறக்கப்பட்ட, மறைக்கப்பட்ட சுதந்திர வீரர்களை கூட நினைவு கூர்ந்தது நமது பாரத பிரதமர் என்பதை நான் தெளிவாக சொல்லிக் கொள்கிறேன். அதே போல தமிழகத்தில் இன்று இது நடப்பது நாடாளுமன்ற தேர்தல். ஆனால் திமுக போன்ற கட்சிகள் ஏதோ மாநில தேர்தல் நடப்பதைப் போல ஒரு சூழ்நிலையை இவர்கள் ஏற்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். நாங்கள் வெற்றி பெற்றால் யார் தலைமையில் இயங்குவோம் என்பதை கூட சொல்ல முடியாத ஒரு கூட்டணி எப்படி நாடாளுமன்றத்தை எதிர்கொள்ளலாம்? இது நாடாளுமன்ற தேர்தல். யார் தலைமையில் இந்த நாட்டின் எதிர்காலத்தை நாங்கள் முன்வைக்கிறோம் என்று சொல்ல முடியாத இண்டி கூட்டணி எப்படி நாடாளுமன்ற தேர்தலில் போட்டி போடலாம்? அதுக்கு அர்த்தமே இல்லை. அதே போல இங்கே போட்டி போடும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கும் பிரதமர் வேட்பாளர் கிடையாது. இது நாடாளுமன்ற தேர்தல். இந்த நாட்டை யார் வழிநடத்துவார் என்கின்ற தேர்தல், இந்த நாட்டை யார் பலம் பொருந்திய நாடாக மாற்றுவார் என்கின்ற தேர்தல், இந்த நாட்டு மக்களுக்கு தேசியத்திலிருந்து என்னென்ன திட்டங்கள் கிடைக்கும் என்பதற்கான தேர்தல். ஆக இது ஏதோ ஒரு சட்டமன்ற தேர்தலை போல இட்டு செல்கிறார்கள். அப்படி கிடையாது. இது நாடாளுமன்ற தேர்தல், நாட்டை ஆள்பவருக்கான தேர்தல். அது பாரதிய ஜனதா கட்சியில் தான் முழு அதிகாரமும் தகுதியும் இருக்கிறது. அதனால் மக்கள் எங்களுக்குத்தான் வாக்களிப்பார்கள். குறிப்பாக தென் சென்னை மக்கள் அபரிதமான அன்பை பெற்றிருக்கிறார்கள். அதனால் நிச்சயமாக தாமரைக்குத்தான் வாக்களிப்பார்கள்.
மேம், 2019ல மக்களவை தேர்தல் அப்போ பாஜக கொடுத்த வந்து இது அறிக்கையை அவங்க வந்து இன்னும் நிறைவேற்றல. அதே மாதிரி மத்திய அமைச்சர்கள் வந்து பிரச்சாரம் பண்ணதான் தமிழ்நாட்டுக்கு வராங்க, மற்றபடி எதுக்குமே வரல அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி அவங்க வந்து சொல்லியிருக்காங்க.
இல்லை, அண்ணன் எடப்பாடிக்கே தெரியும், பிரச்சாரம் பண்றதுக்கு முன்னாலேயே பல முறை எல்லா அமைச்சர்களும் வந்திருக்கிறாங்க. விருதுநகருக்கு விருதுநகரை ஒரு மதிப்பு மிக்க மாவட்டமாக தேர்ந்தெடுத்து அதற்கு மரியாதைக்குரிய நிர்மலா சீதாராமன் அவர்கள் பலமுறை வந்திருக்கிறார்கள். ரயில்வே அமைச்சர் பலமுறை வந்திருக்கிறார்கள். அதே மாதிரி மரியாதைக்குரிய ராஜ்நாத் சிங் அவர்கள் வந்திருக்கிறார்கள். எவ்வளவோ திட்டங்களுக்கு எவ்வளவோ அமைச்சர்கள் வந்திருக்கிறார்கள். அதனால இப்ப அமைச்சர்கள் வருகிறார்களே, பிரதமர் வருகிறார்களே தமிழகத்தை நோக்கி என்று இவர்களெல்லாம் பயப்படுகிறார்கள். நிச்சயமாக பல திட்டங்களுக்கு பல அமைச்சர்கள் அந்த பட்டியல் வேணா கொடுக்க நான் தயார். சமீபத்தில் கூட ஒவ்வொரு மாவட்டத்திற்கும் ஒரு அமைச்சர்கள் வந்தார்.
ஓகே.
அதான் சொல்லணுமாப்பா. இன்னொன்று ரோட் ஷோ பற்றி ஒன்று நான் சொல்லணும்ப்பா. தமிழக முதலமைச்சர் ஸ்டாலின் நாங்க நடத்திய ரோட் ஷோவை அவர்களெல்லாம் விமர்சனம் செய்தாங்க. அதே மாதிரி ரோட் ஷோக்கு எங்ககிட்ட கொடி போட விடலை, பேனர் வைக்க விடலை, பிளக்கார்டெல்லாம் பிடுங்கிட்டு போனாங்க. ஆனால் நேற்று அவர் வேறு மாதிரி அனுமதி பெற்றுவிட்டு ரோட் ஷோ தான் நடத்தியிருக்கிறார். ஆக ரோட் ஷோ பாரத பிரதமர் நடக்கும் பொழுது தமிழகத்தில் ரோட் ஷோக்கெல்லாம் மரியாதை இல்லை. ஆனால் ஸ்டாலின் நடத்தினா ரோட் ஷோக்கு மரியாதை. அது மட்டுமல்ல, நாங்கள் பண்ணும்போது காவலர்கள் ஒரு பிளக்கார்டு வைக்க முடியல, கொடியை பிடுங்கினாங்க, எங்களோட பேனரெல்லாம் எடுத்தாங்க. ஆனால் இன்று எல்லாம் அனுமதிக்கப்பட்டிருக்கிறது. நான் மறுபடியும் மறுபடியும் சொல்கிறேன், இங்கே உள்ள அனைத்து திட்டங்களும் மத்திய அரசிடமிருந்து காப்பி செய்யப்பட்ட திட்டங்கள் தான், ஸ்டிக்கர் திட்டங்கள் தான். ஆக முதல்ல திட்டங்களுக்கு தான் ஸ்டிக்கர் ஒட்டிட்டு இருந்தார். இப்போ பிரச்சார நடைமுறைக்கும் ஸ்டிக்கர் ஒட்டி ஆரம்பித்து விட்டார். பிரதமர் என்ன வழிமுறைகளை மேற்கொள்கிறாரோ அந்த வழிமுறைகளை மேற்கொண்டு ஸ்டிக்கர் ஸ்டாலின் அது திட்டங்களுக்கு மட்டுமல்ல, ஸ்டிக்கர் ஸ்டாலினாக பிரச்சார நடைமுறைக்கும் ஆகிவிட்டார் என்பதை நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.